Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு நாமத்தில் இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உலகத்தின் பார்வையில் ஒருவேளை அழுக்காக இருக்கலாம், உங்களுடைய உறவுகளுக்கு மத்தியில் உங்களை அழுக்காக அவங்க ஃபீல் பண்ணலாம், அழுக்காக பார்க்கலாம். ஆனால் உங்களை படைத்தவர் நீங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் உங்களை அழகாக பார்க்குற ஒரு நல்ல தெய்வம். அதனால தான் என்னுடைய பாடல்கள் எப்படிப்பட்ட ஒரு வரி எழுதியிருக்கிறேன். உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே, அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே. எல்லாருடைய பார்வையில நீங்க அழுக்கு, ஆனா ஆண்டவராகிய இயேசுவுடைய பார்வையில நீங்க அழகு. God bless you.